ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இப்போ வந்து புரட்டாசி மாதம் நம்ம வீட்டில் டெய்லியுமே ஒவ்வொரு நாள் வெஜ்ஜு செஞ்சு வீட்டில் இருக்கவங்கள திருப்திப்படுத்துங்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் செஞ்சு அசத்துவோமே. நம்ம சமையலில் இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க நல்லாவே சமைப்போம். நானும் ஓரளவுக்கு நல்லாவே சமைப்பேன். இது வந்து சௌராஷ்டிரா பீப்புள் செய்கிற ஒரு இதுதான் liver fry, veg liver fry, சைவ ஈரல். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி ஏற்கனவே செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து புரட்டாசி ஸ்டார்ட் ஆனேன்னு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களை திருப்திப்படுத்துறதுக்காண்டி சமைச்சேன். பயங்கர ஸ்மெல்லுங்க, அப்படியே சூப்பராக ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தது. நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் இன்ட்ரடக்ஷனே எடுக்கிறேன். வாங்க சேனலுக்குள்ள வாங்க, பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலையும் மானிட்டேஷன் வாங்குறதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. நம்புறேன் நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு. வாங்க என் சேனலுக்குள்ள போகலாம். இது anbana amma channel.
இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணோம்னா வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். இன்றைக்கி வந்து புரட்டாசி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வெஜ்ஜு தான் சமைச்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நான் என்னென்னா, எப்பயுமே வெஜ்ஜே சமைச்சிட்டு இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஒரு வாரம் ஆச்சு. non veg பிரியர்களுக்கெல்லாம் ஏதாவது மாற்றி செஞ்சால் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் இல்லையா? அதனால இன்றைக்கி வந்து வெஜ் லிவர் ஃப்ரை ஈரல் வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து வேண்டிய எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு மாவு, பாசிப்பருப்பு ரெண்டையுமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறேன். அதில் ஏதாவது உங்களுக்கு குழப்படி ஆயிடுச்சு, தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பொட்டுக்கடலையை பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை மாவு பொடி. இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி செய்ய ஆரம்பிக்க போகிறேன். வெங்காயம், நம்ம ஈரல்னாலே வேணுமே, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகா, பச்சை மிளகா, அந்த ஜாமான்கள்லாம் தனியாக. இது ஃபஸ்ட்டு ரெண்டையும் நம்ம நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சு ஈரல் மாதிரி பண்ணி வேக வச்சு அதுக்கப்புறம் வறுக்க போகிறோம். சைவ ஈரல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பொட்டுக்கடலை மாவு ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துருக்கேன். எடுத்து உப்பு போட்டு தண்ணி விட்டு கலந்து வேக வச்சிடலாம். நான் வீட்லேயே அரைச்சிக்கிட்டேன். நம்ம ஊரில் இருந்தால் அது பவுடராக கிடைக்கும், இல்லை பெரிய மிஷின்ஸில் நீங்கள் அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம். கலந்துட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்க வேண்டியதான். பிசைஞ்சு இட்லி தட்டில் வேக வைக்கணும். ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இதை தண்ணி விட்டு கலந்து இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம்.
பாருங்க, இட்லி பதத்து மாவுக்கு கலந்தாச்சு. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டையும் இப்படி அரைச்சிருக்கேன். பவுடராக அரைச்சிட்டேன், மிக்சிலேயே அரைச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் தானே நம்ம பண்ணுறோம், அதனால் உப்பு போட்டு தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கிறோம். இப்போ இட்லி சட்டி வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ இதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். சரியா? நல்லா கரைச்சாச்சு. கரைச்சிட்டு இப்போது ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணாங்க. இதுதான் நம்ம லிவர் மாதிரி இதை பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டி வெஜ் லிவர் ஃப்ரைக்கு ரெடி பண்ணியாச்சு. ஈரல், வெஜ் ஈரல் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆரம்பிப்போம். வெஜ் ஃப்ரை பண்ணுறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எனக்கு இங்கே கிடைக்காது, கிடைச்சி ஒரு 4-5 தான் வச்சுருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, ஒரு இது வரமிளகா எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது வந்து சீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாக்ஷி அதெல்லாம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் 4-5 மிளகு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எனக்கு இந்த அளவுக்கு ஒரு தக்காளி போதும், ஒரு தக்காளி. இதெல்லாம் வணக்கிட்டு செய்ய ஆரம்பிப்போம். பாருங்க, இட்லி நல்லா இந்த மாதிரி இட்லி இது பதத்துக்கு வேக வச்சு எடுத்துட்டேன். கல் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டியாக இருக்கும். பாருங்க, வெட்டின பாருங்க, சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கல்லெல்லாம் ஆகாது, ரொம்ப சாஃப்டாக அப்படி தான் இருக்கும், லிவர் மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நான் ஃப்ரை பண்ண போகிறேன். சரிங்களா? இப்படி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அழகாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தோம்னா லிவர் மாதிரியே இருக்குங்க. இதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணணும், ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிவிட்டு, லிவர் இப்படி தானே இருக்கும், கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதான். வெஜ் லிவர் ஃப்ரை இன்னைக்கு, சைவ ஈரல். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் இதெல்லாம் எடுத்துட்டேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மல்லித்தூள், மிளகாத்தூள், மசாலா தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் கொஞ்சம் இது சிக்கன் கிரேவி மசாலா, மஞ்சள், உப்பு இதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இவ்வளோதான் மசாலா தூள் சொல்லலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியுதான், மட்டன் குழம்பு கேட்குற இதுதான்.
நம்ம வெட்டி வச்ச சைவ ஈரலை இப்போ எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். வேக வச்சுருக்கோம் நல்லா, இருந்தாலும் வறுத்து எடுத்தால் தான் அதோட ஸ்ட்ரக்சர் இனி நல்லா இருக்கும். இது பாதி தான் ஆன மாதிரி, சரியா? அப்புறம் மறுபடியும் குழம்புல போட்டு இது பண்ணும்போது இது வந்து ஈஸியாக உறிஞ்சிரும். மசாலாஸ் எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிற தன்மை இருக்கும், ட்ரை ஆயிரும். இப்போ ஆயிலில் போட்டுடலாம். ஆயில் வச்சுட்டேன். இதான் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துடலாம். இனி அடுத்த பேட்ச் போடலாம். போடும்போது இப்படி ஓரத்தில் போடுங்க, சரியா? கையில் பற்றாமல் போடணும். சில சமயத்தில் கை தெரிக்கும்ல, அதனால. இப்படி சத்தம் வரும், சல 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 சலன்னு சத்தம் கேட்குது பாருங்க. இப்படி சத்தம் வரணும், இப்படி வறுத்துக்கணும். இப்படி வரணும், சல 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 சலன்னு சவுண்ட் வரணும். இந்த மாதிரி நல்லா வறுத்தாச்சு. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்து நான் இப்போ வந்து இந்த மசாலாஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு, ஈரல் வெஜ் ஈரல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். இதில் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் அதே இது போதும். கொஞ்சமாக நம்ம வறுத்த எண்ணெயை கூட எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நான் ஒரே இதாக போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரே கையில் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரை பண்ணி செய்ய வேண்டியது. இப்படி இந்த வாசனைக்கே வந்து அப்படியே non veg செய்கிற வாசம் வருது, நிறைய ஃப்ளேவர் வருது. இது உங்களுக்கு செய்யும் போதே அப்படியே non veg ஸ்மெல் வருதுங்க. புதினா இலை தான் போட்டிருக்கேன். என்கிட்ட புதினா வாங்க மறந்துட்டேன், அதனால் இஞ்சி இந்த இலை போட்டிருக்கேன், பிரியாணி இலை போட்டிருக்கேன். ஒரு தக்காளி போதும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்துருக்கேன். வெங்காயம் வாங்கினதுக்கப்புறம் போடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டோம். அப்படியே வதங்கிடுச்சு. இப்போ இது வதக்கும் போதே non veg ஸ்மெல் தாங்க. இது நல்லா வதங்கிட்டோம். வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லா மசாலாஸும் போட்டுடலாம். அது நல்லா வதங்கிடுச்சு. மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். மட்டனுக்கு நம்ம போடுற மாதிரி தான் எல்லா மசாலாஸும் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள், அப்புறம் நம்ம இது கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சள், உப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். பெப்பர் வந்து கொஞ்சம் கடைசிலையும் நான் மிக்ஸ் பண்ணுவேன். பெப்பர் மசாலா மாதிரி தான் போடுறது, சரியா?
இப்போ கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த நம்ம எடுத்து வச்சிருக்க வறுத்து வச்சிருக்கிறத வச்சு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விடணும். இந்த ஈரல் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம ஈரல் எடுத்து போடலாம். எடுத்து போட்டுக்கலாம். இது உறிஞ்சிரும். போட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அப்படியே வாசம் வரும்போதே non veg வாசம் தாங்க. செஞ்சு பாருங்க. நான் இது மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை வந்து பச்சை பாசிப்பயிர் வச்சு செஞ்சுருக்கேங்க. அது கூட நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்து அவங்க கூட செக் பண்ண சொன்னாங்க, என்னன்னு சொல்லுங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்படியே ஒரு 5 நிமிஷம் விடுங்க, அப்படியே எல்லாம் உறிஞ்சுக்கும், ஒரு ட்ரை ஆயிரும். ஒரு பரட்டி பரட்டி சாப்பிட்றதுக்கு வச்சிட வேண்டியதான். சூப்பருங்க. சைவ இறால் ஆயிடுச்சு. எப்படி நம்ம non veg மாதிரி இருக்கா? கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு பரட்டி பரட்டி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. சூப்பர். செஞ்சு பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்கள் வீட்டில் non veg பிரியர்கள் இருந்தாங்கன்னா அவங்களாம் காஞ்சி போயிருப்பாங்க இந்த புரட்டாசி மாதத்தில். அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க, சரிங்களா? இனியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you, bye. இது anbana amma channel. Anbana amma channel பிடிச்சதுன்னா உங்க போய் பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. ஆயிடுச்சு. மணக்க மணக்க வெஜ் லிவர் ஃப்ரை பார்த்தீங்களா? வெஜ் ஈரல் மசாலா கிரேவி ஃப்ரை எல்லாம் சொல்லி வறுவல் தாங்க, நல்லா இருக்குங்க. லிவர் ஃப்ரை பிடிக்காதவங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க உடம்புக்கு. அதே மாதிரி இதுவும் ப்ரோட்டீன் நிறைஞ்சது, நல்லாவே இருக்கும். இந்த புரட்டாசி மாசத்துல இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து நம்ம ஃபேமிலியை ஹாப்பி பண்ணலாம். வெஜ் ஈரல் செஞ்சாச்சு. இப்படி டெக்கரேட் பண்ணி கொடுத்தோம்னா
பாருங்க.
பாருங்க, பருப்பு இது மாதிரி செஞ்சுட்டு காம்பினேஷனுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா யாரும் வெஜ்ஜு சாப்பிட்ட ஃபீலே பண்ண மாட்டாங்க. அப்படி அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் வேணும்னு கேட்பாங்க, அப்படி இருக்குங்க.
பிரைட் வேணுமா?
நாங்கள் அப்படி ஒரு டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உங்களுக்காண்டி காட்டுறேன். சூப்பர். நீ சாப்பிட்றியா? இது என் மகனுக்கு.